உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். நம்ம இப்போது தொடர்ச்சியாக அக்டோபர் ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய அந்த குரு வக்ர பயிற்சியினுடைய பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் தொகுப்பாக பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். அதன் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களுக்கு குருவின் குருவினுடைய வக்கர பயிற்சி எப்படி இருக்க போகிறது என்பதுதான் இந்த காணொளியினுடைய அம்சமாக இருக்கிறது. கன்னி ராசி நண்பர்களுக்கு தற்போது கோல்சார நிலையிலே குரு அமர்ந்திருப்பது தங்களுடைய ஒன்பதாம் வீட்டிலே, ஒன்பதாம் வீடான ரிஷபத்திலே அமர்ந்திருக்கிறார். இந்த ஒன்பதாம் வீடிலே அவர் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன என்ன ரீதியான பலன்களை கொடுக்கிறார் என்பதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒன்பதாம் இடம் அப்படின்னு என்ன? ஒரு கன்னி ராசி நண்பர்களுக்கு அப்போ ஒன்பதாம் இடம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒன்பதாம் இடம் தான் ஒரு மனிதனுக்குடைய பாக்கியஸ்தானமாக கருதப்படுகிறது. அது வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கிறது. ஒரு தகப்பன் ஸ்தானம், அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக அந்த ஒன்பதாவது ஸ்தானம் இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல குரு அமரும் பொழுது அவர் என்ன மாதிரியான ஒரு பலன்களை எல்லாம் பயன்களை எல்லாம் ஒரு ஆன்மாவுக்கு கொடுக்குறார் அப்படின்னா, அந்த குருவானவர் ஒன்பதாம் இடம் ஆல்ரெடி அதிர்ஷ்டஸ்தானத்தில் இந்த குருவான ஒரு லக்ன ஒரு அதாவது காலபுருஷனுடைய ஒரு சுபரான இந்த குரு போய் அந்த ஒன்பதாம் இடத்துல அமரும் பொழுது அந்த அதிர்ஷ்டஸ்தானத்திலே ஒரு நல்ல ஒரு கிரகம் அமரும் பொழுது மேற்கொண்டு இவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறார். அந்த அதிர்ஷ்டங்களை நல்லா கொடுக்குறார். எப்படி அந்த அதிர்ஷ்டம் வருதுன்னா, ஃபஸ்ட்டாக இவங்களுக்கு பேசிக்காக ஒரு நல்ல தகப்பன் அமைந்து விடுகிறார். இவர்களுடைய தந்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லும் அளவிற்கு பேர் வாங்கின ஒரு தந்தைகளாக இருப்பார்கள். ஒரு சமூகத்திலோ அவர்களுடைய ஊரிலோ தொழிலோ ஏதோ ஒரு வகையில் அவர்கள் குடும்ப ரீதியிலோ இவர்களுடைய தந்தைகள் தகப்பனார் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெயர் வாங்கின ஒரு மனிதராக இருக்கிறார். அதுவே இவர்கள் ஒரு பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தேடி கொடுக்கிறது இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல தகப்பன் அமையும் பொழுது நல்ல அதிர்ஷ்டங்கள் அவர்களுக்கு தேடி வருகிறது. அவரே நல்லா சம்பாரிச்சிருப்பார், நல்ல ஒரு நிலையை அவருடைய வசிப்பிடத்திலே எட்டியிருப்பார். அதனால் ஒரு நல்ல ஒரு மரியாதை அங்கே கிடைக்கப்பெறுகிறது. அட் the same time இதே குருவானவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய நேரம் நல்ல ஒரு குருவையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஒரு மனிதர்களுக்கு எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், வேலை ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒருவர் சொல்லி கொடுக்குறார் அப்படின்னா அவர் வந்து குரு. அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல குருவை கொடுக்கக்கூடியதும் அதே குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கனால நல்ல ஒரு குருவையும் அவர்களுக்கு கொடுத்திருப்பார்.
அப்போ என்ன சார் இதனால இந்த குரு நல்ல இதெல்லாம் நல்ல ப பாசிட்டிவான பலனாக இருக்கே அப்படின்னா, இப்போ இந்த வக்கரத்தினால என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த வக்கரத்தினால இப்போ நம்ம சொன்ன விஷயங்களில் சின்ன சுணக்கம் ஏற்பட காத்திருக்கிறது. இதனால் வரை அதிர்ஷ்டத்தை சந்தித்து கொண்டு இருந்த நம்ம இந்த கன்னி ராசி நண்பர்கள், பொதுவாகவே நமக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய கன்னி ராசி நண்பர்கள், அடுத்தவர்களோட பிரச்சனையில் பெருமை பெருசாக தலையிடாமல் நம்மளோட சர்வைவலை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர்கள், நல்ல நண்பர்கள் இவர்களுக்கெல்லாம் அந்த ஒன்பதாம் இடத்துல குரு வக்கரமடைய கால அந்த காலகட்டங்களில் இவருக்கு வந்து சில அந்த அதிர்ஷ்டங்களை வழங்கி கொண்டு இருந்த குரு பகவான் சற்று அந்த அதையெல்லாம் நிறுத்தி வைத்து விட்டு ஒரு நியூட்ரலுக்கு கீழே கொஞ்சம் மைனஸான நிலைமைக்கு அவர் வந்து செல்கிறார். அப்படின்னா நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைத்த விஷயங்கள் ஈஸியாக சௌரியமாக கிடைத்த விஷயங்கள் உங்களுக்கு சற்று தாமதமாக பெரும் கஷ்டத்துக்கு மேலே தான் கிடைக்கும். உங்களுடைய பதவி உயர்வாகட்டும், உங்களுடைய தொழிலில் வெற்றியாகட்டும், இது அனைத்துமே சில பல நெருக்கடிகளை சந்தித்து தான் இந்த மூன்றரை மாத காலத்துக்கு நீங்கள் நகர வேண்டும் என்பதுதான் இந்த வக்கர பயிற்சியினுடைய ஒரு ஒரு நிலையாக இருக்கிறது. அப்போ உங்களுக்கு இது நாள் வரை நீண்ட தூர பிரயாணம் செய்து நீங்கள் வந்து பெரிய தொழில் நிறுவனங்களிலே பெரிய டாப் பொசிஷனில் இருக்க இருந்திருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கெல்லாம் நீண்ட தூர பிரயாணங்கள் போவாங்க. இப்போ அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனி வந்து ஒரு ஸ்டேட்லேயே நாலஞ்சு யூனிட்ஸ் பிரான்ச்சஸ் இருக்கும். இந்தியா அவங்க அந்த கண்ட்ரி முழுவதும் ஒரு நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், வேறு கண்ட்ரியில் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பயணம் செய்து, ஏதாவது இந்த பிரான்ச் அந்த பிரான்ச்சில் ஒரு மீட்டிங், நான் வந்து இப்போது இந்த மீட்டிங்காக நான் டெல்லி போகிறேன், அங்கேருந்து நான் வந்து யூரோப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அதிக டாப் பொசிஷனில் இருக்கக்கூடிய கன்னி ராசி நண்பர்கள். இப்போ இந்த நீண்ட தூர பிரயாணத்தினாலே நீங்கள் இது நாள் வரை லாபம் அணிந்த, அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு சன்மானம் கிடைச்சிருக்கும், நல்ல லாபம் ஈட்டியிருப்பீங்க. அந்த அது வந்து உங்களுக்கு ஒரு பாக்கியமாக இருந்தது. இந்த மூன்றரை மாத காலத்திற்கு வர இருக்கக்கூடிய அக்டோபர் ஒம்போதிலிருந்து சற்று அதிலும் சுணக்கம் ஏற்பட இருக்கின்றது. உங்களுடைய நீண்ட தூர பிரயாணங்களை இந்த அடுத்த இந்த மந்த்லேருந்து அடுத்த பிப்ரவரி எண்டு பிப்ரவரி பிப்ரவரி வரைக்கும், முதல் வாரம் இரண்டாவது வாரம் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய தொழில் ரீதியான பிரயாணங்களை ஒத்தி வைத்துக் கொள்வது உங்களுக்கெல்லாம் நல்லது, ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது நாள் வரைக்கும் பிரயாணங்களின் மூலியமாக லாபம், நல்ல பெயர், புகழ் எல்லாம் சம்பாதித்து கொண்டிருந்த நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு அந்த பிரயாணத்தின் மூலியமாகவே சற்று கெடுபலங்கள் ஏற்படும் என்பது ஒரு ஒரு கருத்தாக இருக்கின்றது. அதனால் இந்த வக்கர பயிற்சியினால் நீங்கள் அந்த பிரயாணங்களை சற்று தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது.
அட் the same time இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு அடுத்தது நல்ல ஒரு சௌகரியம் இருக்கும். அதனால் இப்போ ஆல்ரெடி அந்த குழந்தை பிறப்பில் ஏதாவது சுணக்கம் இருக்குமானா அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் பெரிய இது வேண்டாம். அந்த குழந்தைகளால் ஏற்பட்டு கொண்டிருந்த அதிர்ஷ்டம் சற்று உங்களுக்கு அந்த குழந்தையினாலேயே விரயம் செலவாகக்கூடிய ஒரு சில பல காரணங்கள் உருவாகவும் காத்திருக்கிறது. ஸோ அதனால் இந்த குழந்தைகள் விஷயத்தில் சற்று இந்த ஆடம்பர பொருட்கள் வாங்கும் விஷயத்தில் இதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கடிவாளம் போட்டு நீங்கள் உங்களுடைய அந்த வாழ்க்கை முறையை சற்று சீரமைத்து கொண்டீர்கள் என்றால் இந்த வக்கர பயிற்சியிலிருந்து நீங்கள் சற்று வக்கர பலனிலிருந்து சற்று நீங்கள் விடுபடலாம். அதாவது பெரிய சாமர்த்தியம் பொருந்தி இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து இந்த யாருக்கெல்லாம் வந்து ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கோ அவர்களெல்லாம் பெரிய சாமர்த்தியம் படைத்த நபர்களாக இருப்பாங்க. அந்த சாமர்த்தியினால தான் அந்த சாமர்த்தியத்தினால தான் இவ்வளோ நேரம் நம்ம உங்களுக்கு சொன்ன பலன் எல்லாமே நடந்திருக்கு. அப்போ இதெல்லாம் கெட்டு போகுது அப்படின்னா இந்த வக்கரத்தினால அப்போ அந்த சாமர்த்தியமும் கெட்டு போகிறது என்பது தான் அர்த்தம். அந்த சாமர்த்தியம் கெட்டு போகும் பொழுது இப்போ நம்ம முன்னாடி சொன்ன அனைத்துமே நடந்து விடுகிறது. அப்படின்னா உங்களுக்கு வந்து இயற்கையாகவே உங்களுக்கு வந்து அந்த மூளையை, அதாவது நம்ம உடம்புல மூளையை குறிக்கிறது வந்து குரு தான். அப்போ அந்த மூளை வந்து சற்று வக்கரமாக செயல்படும் போது நீங்கள் உங்களுடைய செயல்களை எல்லாம் சற்று தள்ளி வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னி ராசி நண்பர்கள் நீங்களெல்லாம் நல்லா ஒரு இதற்கு பிறகு இந்த நம்ம காணொலியை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய அடி சற்று கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். மெயினாக அந்த பிரயாணங்களை சற்று தவிர்த்து விடுவது நல்லது. அதிக தூர பிரயாணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. தொழில் ரீதியாக இதெல்லாம் நல்லது. இந்த நேரங்களில் குடும்ப சொத்து, குடும்பத்தின் பரம்பரை சொத்துக்களுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் இதன் ரீதியாக ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்கன்னா இந்த ஒரு மூன்றரை மாதம் இதை தள்ளி வச்சுருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த குடும்ப பாரம்பரிய சொத்துக்காக நீங்கள் எடுக்க இருக்கும் முயற்சிகள் அனைத்தும் சற்று வீண் போகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஒரு மூன்றரை மாதம் நீங்கள் தள்ளி வச்சுருங்க. இந்த மூன்றரை மாதத்துக்கு அடுத்து இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதிக்கு மேலே அந்த ஃபஸ்ட் வீக்குக்கு மேலே நீங்கள் இதை மறுபடியும் கையில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த நேரங்களில் இந்த குடும்ப சொத்து ரீதியாக, குடும்ப உறவினர்கள் ரீதியாக, தகப்பன் வழி சொ உறவினர்கள் ரீதியிலே ஏதோ ஒரு பெரிய முடிவுகளை எடுப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதன் ரீதி நீங்கள் அதை ஏதாவது ஒரு எந்த முடிவுமே நல்ல முடிவு கெட்ட முடிவு எதுவுமே நீங்கள் இந்த ஒரு மூன்றரை மாதத்துக்கு எதுவுமே பேச வேண்டாம். எதாக இருந்தாலும் நான் அப்புறம் அப்புறம் சொல்கிறேன்னு நீங்கள் சொல்லிடுறது உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த முதல்ல சொல்கிற மாதிரி தான் நம்ம இந்த சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே கோல்சாரத்திலே நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கான பலனே தவிர எந்த ஒரு மனிதருடைய சொந்த ஜாதகத்தினுடைய பலன் கிடையாது. ஸோ அப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய பலனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்க்ரீனில் போகிற நம்ம நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் நம்ம கன்சல்டிங் பார்க்குறோம்.
முதல்ல சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நண்பர் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து அடுத்த ஒரு நிறைய நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக தெரிய வரும். அட் the same time உங்களுக்கு நீ உங்களுடைய குடும்ப உறவினர்கள் அனைவருக்குமே நீங்கள் அதை பகிர்வதற்கு ஒரு ஏதுவான விஷயமாக இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் தெரிவிங்க. இப்போ நம்ம சொன்ன பலன்கள் கேட்டுட்டு ஒரு உத ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.